ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம இலக்கியாவுக்கு ஏற்கனவே இது அதிகம், அந்த எதிரிங்களோட கூட்டம் இப்போ அதுக்கும் மேலே அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு இப்போ எதிரின்னு சொல்ல முடியாது, ஒரு துரோகம்னு சொல்ல முடியாது. ஆனால் ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு இதில் தான் அவங்க மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜா தான். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பூஜா வந்துக்கிட்டு ரொம்பவே கம்பல் பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி இருந்தாலும் என் ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க, அதனால் நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் யார் இருக்காங்க அப்படின்றத நீங்கள் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னதும், நான் வந்து எப்படி சொல்கிறதுனா மேடம், நான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இது இழுத்து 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 பேசுகிறாங்க. அதாவது எதையுமே உண்மையை சொல்லாமல் அவங்ககிட்ட மறைக்கிறதுக்காக அப்படியே ஒரு இழுத்து இழுத்து பேசுவாங்க இல்லையா, இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ சொல்ல போகிறீங்களா இல்லை உங்களை வேலையை விட்டு நான் தூக்கிடவா அப்படின்னு சொல்ல, ஐயோ மேடம் அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க, நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னதும், சரி சொல்லுங்கள் அப்படின்னதுக்கப்புறம் தான், என்னோடய பையன் பேர் கௌதம், அவனுக்கு வந்து இது தெரிஞ்சால் ரொம்ப கஷ்டப்படுவான், நான் அவனுக்கு தெரியாமல் தான் வேலைக்கு வந்துட்டுருக்கேன், அவனுடைய சுமையை குறைக்கணும் அப்படின்றதுக்காக அவன் எத்தனையோ இடத்துல வேலைக்கு தேடி அலைஞ்சான். ஆனால் கடைசியில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் தான் அவனுக்கு வேலை கிடைச்சிது. அதனால் அவன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கான், அதுவும் வெறும் 24,000 ரூபாய்க்கு அப்படின்னு சொன்னதும், என்னது கௌதமுக்கு 24,000 சம்பளமா, இதை நான் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே, ஓ நம்ம ஆளு, ஒரு வேளை நம்மளால தான் சொல்கிறாங்களா, ஒரு வேளை இவங்க தான் நம்ம ஆளோட அம்மாவோ அப்படின்னு சொல்லிட்டு பூஜாவுக்கு ஒரு கியூரியாசிட்டி. அப்படின்னா நாளைக்கு உங்கள் மகனை கூட்டுவாங்க நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, ஐயோ அதெல்லாம் எதுக்கு மேடம், வேண்டாம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி இழுக்க, ஓ அப்போ நான் உங்களை பார்க்கக்கூடாதா, நான் உங்கள் கம்பெனியோட எம்டி, நான் உங்கள் ஃபேமிலி இருக்கவங்கள பார்க்கக்கூடாதுன்னா அது என்னங்க அர்த்தம், நீங்கள் நாளைக்கு கூட்டுவாங்க அப்படின்னு சொல்ல, சரிங்க மேடம், அவன் கொஞ்சம் பிஸியாக இருக்கான், சரி உங்களுக்காக நான் வேணால் கூட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், நான் யாரை ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னதும், இல்லைம்மா நான் ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிடுறேன், என் பையன் வேறு என்னை தேடிட்டு இருப்பான், அதனால எனக்கு இப்போதைக்கு வீட்டுக்கு சீக்கிரம் போனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அமைதியாயிடுறாங்க. வேற என்ன பண்ண முடியும் இவ்வளோ இதுவாக பேசுகிறவங்க. அதுக்கப்புறமும் கௌதமுக்கு ஃபோன் பண்ணி, என்னாச்சுங்க, எதுக்காக சீக்கிரம் கிளம்பிட்டீங்க அப்படின்னா, அதுவா நம்ம ஆஃபீஸில் ஒருத்தங்களுக்கு பலமாக மில்லில் ஒருத்தங்களுக்கு பலமாக தலையில் அடிபட்டுருச்சு இல்லையா, அவங்கள கூப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அங்கே போன அப்புறம் தான் அவங்களுக்கு ரொம்ப சீரியஸாலாம் இல்லை, ஆனால் நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, அவங்க அவங்க பையனோட கஷ்டத்தை தீர்க்கறதுக்காக தான் போயிட்டுருக்காங்கன்னதும், என்னது கஷ்டத்தை தீர்க்கவா, நம்ம அம்மா மாதிரியே இவங்க பேசுறதை பார்த்தா தெரியுதே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில் இருக்காரு. ஆனாலும் என்ன பண்ணுறது, இப்போதைக்கு எதையுமே அவங்களால புரிஞ்சிக்கக்கூடிய நிலைமையில இல்லை. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில அவங்க அம்மா வந்து வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஆனாலும் தலையில் அடிபட்டிருக்குன்றதுனால அவங்க பையனோட இதுவை குறைக்கணுன்றதுனால அவருக்கு ஒரு சந்தேகம். ஆனாலும் என்ன பண்ணுறதுன்னு அமைதியாக தான் இருக்காரு. அதுக்கப்புறமா அவங்க ஃபோனை வச்சதுக்கப்புறம் இந்த கௌதம் வந்துக்கிட்டு வீட்டுக்கு அதே நினைப்போட வராரு, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் கடைசி வரையும் அவங்க யார் அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் பார்க்கல. அதனால இவர் இருந்துக்கிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் பார்த்தா அங்கே எல்லாருக்குமே ஷாக்கு. கௌதம், ரேவதி, இலக்கியா அவங்க 3 பேரோட மைண்டுமே அப்படியே கொலாப்ஸ் ஆகி போய் கிடக்கு. அது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஜானகியோட மண்டையில் அடிபட்டிருக்கு இல்லையா, அதனால அந்த மில்லில் வந்து ஏற்கனவே தலையில் அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிக்கிட்டாங்க. அதே மாதிரி ஜானகிக்கு அடிபட்டிருக்குன்னா ஒருவேளை இவங்க அங்கே தான் அடிபட்டுச்சா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு 1008 கேள்வி ஒவ்வொருத்தருக்கும் மாற்றி மாற்றி என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்ல சரியான காரணமே சொல்ல மாட்டேங்கிறாங்க நம்மளுடைய ஜானகி. அதனால ரொம்ப டென்ஷனான நம்ம கௌதம் வந்துக்கிட்டு, அம்மா உண்மையை சொல்லுங்க, இன்றைக்கி அந்த மில்லில் ஒருத்தருக்கு தலையில் அடிபட்டுச்சு, அது உங்களுக்கு தானா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உனக்கு யாருப்பா சொன்னது, ஏன் எப்படி அப்படி கரெக்டாக சொல்கிற அப்படின்னு கேட்டால், அதுவா அங்கே என்னோடய ஃப்ரெண்டு பூஜா இருக்காங்க, அந்த பூஜா காட்டன் மில்லோட ஓனர் என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்ல, என்னது உன் ஃப்ரெண்டா, ஐயோ இவகிட்ட கொஞ்சம் உஷாராகணும், இல்லைன்னா நம்மளை பற்றி போட்டு கொடுத்துருவானி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் பொறுமையாக இருந்தாலும் இவங்களுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி ரேவதி இருந்துக்கிட்டு, ஐயோ இது ஒருவேளை ஜானகியாக தான் இருக்கும் போல, ஏன்னா அங்கே தலையில் அடிபட்டிருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அதுவும் இல்லாமல் ஜானகியும் இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கா போல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்குது. ஆனாலும் யாருமே எதையுமே வெளிக்காட்டிக்கல. அதுக்கு காரணம் நம்ம ஏதாச்சும் வாயை திறந்தோன்னா அப்போ நீங்களும் அங்கே தான் வேலை செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்கு டக்குன்னு கேள்வியாக கேட்பாங்களே, அதனாலேயே இவங்க யாரும் வாயவே திறக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அடிபட்டிருக்குன்றதுனால கொஞ்சம் ஆறுதலாக பேசுகிறாங்களே தவிர மற்றபடி யாருமே யாரையுமே அதிகமாக கேள்வியும் கேட்கல, எதுவும் சொல்லவும் இல்லை. அதுக்கப்புறம் அந்த நாள் அப்படியே போயிடுது. மறுநாள் வந்து வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக கிளம்ப அப்போ தான் எல்லாருக்குமே ஒரு தடங்கல். அது என்னன்னா பூஜா நேராக அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க கௌதமை பார்க்கறதுக்காக. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கௌதமை கூட்டு போகிறதுக்காக. கௌதம் வந்து எங்கேருந்து வராரு ஏது வராரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்பவே ஆர்வமாக இருந்தால் நம்ம பூஜா இருந்துக்கிட்டு அவருடைய அட்ரஸை கண்டுபிடிச்சி கூட்டு வரப்போ தான் எல்லாருக்குமே உண்மை தெரிய வருது. எல்லாருமே எல்லாருக்கிட்டையுமே மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ்வளோ நாள் யாருக்குமே எதுவும் தெரியாது இல்லையா, அவங்க அவங்க பாட்டுக்கு தனித்தனியாக வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி கௌதம் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தான் கௌதம் அங்கே வேலை செய்கிறாங்க. கௌதமை பற்றியும் எல்லாருக்கும் தெரிஞ்சது, மற்ற எல்லாருமும் அங்கே தான் வேலை செய்கிறாங்கன்னு கௌதமுக்கும் தெரிய வருது. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.